ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாலுமே வந்து அந்த விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறது நம்மள அறியாமே ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்கள வந்து ஈஸியான ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம சரியான ஒரு இதை வந்து நம்ம கொடுக்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த நிலைமைக்கு நம்ம வந்து யாரும் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து வருதா வரலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளால் வந்து சரியான ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு சில நாட்கள் வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்குதோ கிடைக்கலையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயத்த வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அது சரி இது சரின்னு நம்ம ஒரு சில விஷயங்களை சரியான இதில் வந்து செய்கிறோமா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களோ இல்லையோ, நானும் வந்து அந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் வந்து சரியாக வந்து கிடைக்குதா என்னங்கிறத நான் தான் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்களுக்காக வந்து ஈஸியாக வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து செய்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அது அதுக்கு வந்து அந்தந்த நிலமையில நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் வந்து சரியான இதை வந்து கொண்டுட்டு போகிறோமா என்னங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எதையும் வந்து இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசுகிறதுனால எதுவும் மாறிடாது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். மாறக்கூடிய விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கும். மாற முடியாத விஷயங்களுக்கு நம்ம தான் வந்து ஒரு மாற்றங்களையும் சரி, இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம யாருக்காக எந்த விஷயத்துக்காக வந்து நம்ம சரியாக வந்து பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிட்டேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு பார்த்துக்கங்க. அதுதான் இப்போ இருக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படுற விஷயம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம இருக்கிறதும் நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு மீறி எதுவும் வந்து மாறிட போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல. எல்லாமே நமக்காக நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு இதாக தான் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்ம மற்றவங்கள ஒரு சில விஷயங்களுக்கு ஏற்றுக்காமையும் சரி, இல்லை அதுக்கு இதுக்குன்னு சரி, எல்லாமே வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை கொடுக்குறோமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த விஷயங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வடிவமைப்பை நம்ம கொடுத்துட்டோம்னாலே நம்ம எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆன மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம்மா அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதுக்கு மேலே நான் வந்து யாரையும் வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. போக போக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறதும் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்குறேன்ப்பா, நீங்கள் அதை தாண்டி எதையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். சொல்கிறதுனால எதுவும் மாறிட போகிறதில்ல. எந்த ஒரு விஷயமே நமக்கு கிடைக்குதா மற்றவங்களுக்கு கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம தகுந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம பொறுமையாக ஏ ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து.